ஓம் சக்தி. பணமும் சொத்தும், பணத்தால் பாவங்களும் சொத்து சேர்ப்பதனால் கவலைகளும் தான் உண்டாகும். தொண்டினால் தான் வளர்ச்சியுண்டாகும். தொண்டில் வலிமை. தொண்டு செய்ய செய்யத்தான் உன் ஆன்மா வைரம் பாய்ந்து உறுதி பெறும். பலர் தயாராக உள்ளார்கள். பணத்தை கொடுத்து இங்கே தொண்டும் செய்வதற்கு பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது உனக்கு கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் நழுவ விடாதே. அன்னையின் அருள் வாக்கு.
அருள் வாக்கு என்ற பாத்திரம். என்னுடைய அருள் வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.